தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அம்பேத்கரின் பொன்மொழிகள். அம்பேத்கரின் பொன்மொழிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கடவுளுக்கு கொடுக்கும் காணிக்கையை விட ஒரு ஏழைக்கு கொடுக்கும் கல்வி மேலானது. இது அம்பேத்கரின் பொன்மொழி. கடவுளுக்கு கொடுக்கும் காணிக்கையை விட ஒரு ஏழைக்கு வழங்கும் கல்வி மேலானது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். இந்தியா ஒரு ஆன்மீக நாடு. ஆன்மீகத்தில் சிக்கி தவிக்கின்றது. தங்களுடைய வீட்டில் ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் கடவுளுக்கு நேர்ந்து கொள்வார்கள். கடவுளே, உங்களுடைய கோயிலுக்கு நான் காணிக்கை தர்றேன், 100 ரூபா காணிக்க போடுறேன், 1000 ரூபா காணிக்க போடுறேன் நேர்ந்துக்குருவாங்க. 500 ரூபா காணிக்க போடுறேன் அப்படின்னு நேர்ந்துக்குருவாங்க. நம்ம 1,00,000 ரூபா கூட கோயிலுக்கு காணிக்க போடலாம். ஆனால் அந்த காணிக்கையை யார் அனுபவிக்கிறாங்க? கடவுளாக எடுத்துக்கிறாரு. அந்த காணிக்கையில் பாதி கூட செலவழிக்க மாட்டாங்க கடவுளுக்கு, கோயிலுக்கு செலவழிக்க மாட்டாங்க. தட்டில் போடுற காணிக்கையை வந்து ஐயர் எடுத்துகிட்டு போயிடுவாப்புல, பூசாரி எடுத்துகிட்டு போயிடுவாப்புல. உண்டியலில் போடுற காணிக்கையை வந்து அந்த கோயில் நிர்வாகி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாப்புல. பாதி கூட செலவழிக்க மாட்டாங்க. நம்மளுடைய மன திருப்திக்காண்டி நம்ம காணிக்க போடுறோம். நீங்கள் கோயிலில் காணிக்கை போடுறத நேர்ந்துக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, ஒரு ஏழைக்கு கல்வி வழங்குறேன் அப்படின்னு சொல்லி நேர்ந்துக்கோங்க. கடவுளே, நான் ஒரு பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறேன், அந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க, ஒரு ஏழைக்கு கல்வி வழங்குறேன் அப்படின்னு சொல்லி நேர்ந்துக்கோங்க. ஏனென்று சொன்னால் கோயிலில் போடும் காணிக்கையை விட ஒரு ஏழைக்கு வழங்கும் கல்வி மேலானது. ஒரு ஏழை, ஒரு தரித்திரன், அவன் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கான் தெரியுமா? பிள்ளைகளை கூட படிக்க வைக்க முடியாமல், நோட்டு வாங்க கொடுக்க முடியாமல், கல்வி கட்டணம் கட்ட முடியாமல், பள்ளி சீருடை வாங்கி கொடுக்க முடியாமல், ஒரு பேனா பென்சில் வாங்கி கொடுக்க முடியாமல், ஒரு புத்தகம் வாங்கி கொடுக்க முடியாமல் அப்படி சீரழிக்கிறான். நிறைய குழந்தைகள் இன்னைக்கு ஆரம்ப கல்வியிலே நிப்பாட்டிடுறாங்க, 8ல் நிப்பாட்டிடுறாங்க. பாதி பேர் 10ஆம் வகுப்புல பாதியில நிப்பாட்டிட்டு மாடு மேய்க்க போகிறாங்க. 12ஆம் வகுப்பு முடித்த உடனே அவங்களை கொண்டு போய் கல்லூரியில் சேர்க்குற கையில் காசு இல்லாமல் போய் வேலைக்கு அனுப்புகிறாங்க. ஒரு ஹோட்டலில் கிளீனர் வேலை, ஏதாவது ஒரு வேலைக்கு அனுப்புகிறாங்க. ஒரு பட்டப்படிப்பு கூட படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. கடவுளுக்கு கொடுக்கும் காணிக்கையை விட ஒரு ஏழைக்கு வழங்கும் கல்வி மேல். இந்தியாவில் இருக்க ஒவ்வொருத்தரும் ஒரு மாணவனை தத்தெடுத்து படிக்க வைக்கிறேன்னு இருந்துக்கோங்க. ஒரு மாணவனை தத்தெடுக்க முயலுங்க. ஒரு கல்வி கற்க முடியாமல் ஒரு ஏழை மாணவன் இருப்பான். யாராவது ஒரு மாணவனை தேர்ந்தெடுத்து உங்களால் முடிஞ்சதை அப்பப்போ அவனுக்கு உதவி செய்யுங்க. ஏனென்று சொன்னால் கோயிலில் போடும் காணிக்கையை விட ஏழைக்கு வழங்கும் கல்வி மேலானது. நம்ம போடுற காணிக்கையை வச்சு கடவுள் ஒன்றும் ஒசார போடுறது கிடையாது, மேலே வர போகிறது கிடையாது. ஆனால் ஒரு ஏழைக்கு கல்வி வழங்கணும்னா அவன் நிச்சயமாக மேலே வருவான், வாழ்க்கையில் முன்னேறுவான். அவனுடைய வாழ்க்கை எதிர்கால சிறப்பாக இருக்கும். அவனுடைய வாழ்க்கையில் நம்ம ஒளியேற்றின மாதிரி இருக்கும். ஆகையால் கோயிலில் காணிக்கை போடுவதை விட்டுவிட்டு ஒரு ஏழைக்கு கல்வி வழங்க முன் வருவோம்.